Hi, hello friends, welcome back to Anbin Illam. இந்த வீட்டுடைய எலிவேஷனே ரொம்ப அழகாக இருக்குது. 600 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் ஒரு குட்டி மாளிகை போல் கட்டியிருக்காங்க. கார் பார்க்கிங் இது. கார் பார்க்கிங் வால் எல்லாம் டைல்ஸ் பண்ணியிருக்காங்க. சேஃப்டி கேட்டு, மெயின் டோர் பார்த்தீங்கன்னா டீக் வுட்டில் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது லிவிங் ஹால். ஃபால் சீலிங் இருக்குது. ஸோ ஸ்பாட் லைட்டு, ஃபேன் எல்லாம் கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் பண்ணியிருக்காங்க. ஸோ கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் இருக்குது. வெஸ்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெஸ்ட் ரூம் பக்கத்துலேயே உங்களுக்கு வாஷ் பேசினும் அமைச்சிருக்காங்க. ஒரு நார்த்து ஃபேஸிங் பார்த்தது போல் இருக்க இந்த வில்லா த்ரீ பெட்ரூம் வில்லா இது. இது கிச்சன் பார்த்தீங்கன்னா செமி மாடலில் கிச்சனாக இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் இருக்குது, ஒரு கிச்சன் இருக்குது, ஒரு லிவிங் ஹால், ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் ப்ளஸ் ஒரு கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்கிற பெட்ரூம் இது. ஸோ இந்த பெட்ரூமுக்கும் வார்ட்ரூப் இருக்குது. ஸோ ரொம்ப அழகாக ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் பெட்ரூமும் ப்ளஸ் கார் பார்க்கிங்கோடு இருக்கிற ஒரு டியூப்ளெக்ஸ் டைப் வில்லா. ஸ்டெப்ஸு கிரானைட்டில் இருக்குது. ஹேண்ட்லிங் பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் போட்டு கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூம்க்கு நடுவில் ஒரு சூப்பரான ஸ்பேசியஸான ஒரு லாபி இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு பால்கனியோடு இருக்கிற ஃப்ரண்ட் சைட் பெட்ரூம் இது. ஸோ பால்கனியே ரொம்ப அழகாக இருக்குது. சின்னதாக இருந்தாலும் ரொம்ப க்யூட்டாக இருக்குது. பெட்ரூம் எல்லாம் வார்ட்ரூப் பண்ணியிருக்காங்க. ப்ளைவுட்லேயே பண்ணியிருக்காங்க. ரெண்டு பெட்ரூமுக்குமே அட்டாச்சு இருக்குது. ஸோ வெஸ்டர்ன் கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சென்னை போரூர் பக்கத்தில் ஐயப்பந்தாங்கல்ல. ஸோ ஐயப்பந்தாங்கல் மெட்ரோ வரப்போகுதில், அதுலேருந்து ஒரு 1.5 டு 2 கிலோமீட்டருக்குள்ளே ஒரு நல்ல ரெசிடென்ஷியல் லொக்கேஷனில் சிஎம்டிஏ அப்ரூவ் ப்ராப்பர்ட்டியாக இருக்குது. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 75 லேக்ஸ் வரும். ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். ஸோ இந்த வீட்டை நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், நெய்பருக்கு யாருக்குன்னா வேணுனாலும் இந்த வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம மீண்டும் ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியோட உங்களை வந்து சந்திக்கிறோம். உங்களுடைய ப்ராப்பர்ட்டி, லேண்டு இல்லை வீடு எதனா சேல்ஸ் பண்ணாலும் நம்ம காண்டாக்ட் பண்ணுங்கள் நம்மளை. So thank you friends.